மீனாட்சி அம்மன் கழுத்தில் அண்டபேரண்ட பட்சி, அதை கண்டபேரண்ட பக்ஷி என்றும் சொல்லுகிறார்கள். இதுதான் அந்த கண்டபேரண்ட பக்ஷி அப்படின்னுட்டு. அது என்ன பக்ஷி? நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா கர்நாடக அரசின் சிம்பல் இதுதான், பார்த்திருப்பீங்க. இரண்டு தலைகள் கொண்ட ஒரு பக்ஷி அற்புதமாக ரக்கையை விரிச்சிட்டு இருக்காப்புல இருக்கும். அதுல ரத்தினங்களும் பலச வைரங்களும் பதிக்கப்பட்டிருக்கும். அந்த கொண்டையில மட்டும் ஒரு பச்சை வைக்கப்பட்டிருக்கும். அற்புதமா இருக்கும். இந்த கண்டபேரண்ட பக்ஷி அப்படிங்கிறது மனிதனோடு உருவத்தோடு சேர்ந்து சிங்கமும் சேர்ந்தது நரசிங்கம். அவன் வந்து ஹிரண்ய கசிப்புவை அழிப்பதற்காக வந்தார். அதாவது அவன் வரம் வாங்கிட்டு வந்திருந்தான், மனுஷனும் கொல்லக்கூடாது மிருகமும் கொல்லக்கூடாதுன்னா மனிதன் பாதி மிருகம் பாதியா நரசிம்மர் வந்தார். வந்து அவனை கிழித்து கொன்றார். அந்த ரத்தத்தெல்லாம் அப்படி வாரி குடிச்ச உடனே, எப்பொழுதுமே ரத்தத்தை குடித்தால் காளி எப்படி அவளுக்கு உன்மத்தம் பிடித்து ஆடுவாள், அது போல ஒரு ஒரு அவரை கண்ட்ரோலே பண்ண முடியல. இந்த நரசிம்மர் அடக்க முடியாமல் போன பிறகு பரமேஸ்வரன் சரபேஸ்வரராக வந்தார். சரப அப்படின்னாக்கா அது ஒரு புல், ஆனா அது ஒரு மிருகம், ரக்கை உள்ள ஒரு மிருகம். நீங்க பார்த்திருப்பீங்க சரபேஸ்வரர். அவரை கண்ட்ரோல் பண்றதுக்காக சரபேஸ்வரர் வந்து நரசிம்மர் சாந்தி ஆனார். ஆனால் சரபேஸ்வரரை கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்படி இந்த சரபேஸ்வரரை கண்ட்ரோல் பண்ண முடியலன்ன உடனே அதே மகாவிஷ்ணு என்ன பண்றார், இந்த கண்ட பேரண்ட பட்சியாக வருகிறார். அதற்கு இரண்டு தலைகள். அவர்தான் வந்து கடைசியில இந்த சரபேஸ்வரரை அடக்கி சாந்தப்படுத்தினதுனால இன்னைக்கும் கூட இது வந்து எல்லாரும் இந்த கண்டபேரண்ட பட்சி எல்லாம் வந்து பயன்படுத்த மாட்டாங்க. மைசூர் மகாராஜா பேலஸ்ல மைசூர் மகாராஜா போட்டுட்டு இருப்பாராம். அவங்களுடைய அரசு சின்னமும் இதுதான். மற்றபடி வேத பாடசாலைகளில் இதை பயன்படுத்துவார்கள். ஏன்னா இது மகா ஞானம், அதீதமான ஞானம். நமக்கெல்லாம் ஒரு தலையில இவ்வளவுதான் மூளை இருக்கும், அது ரெண்டு தலை கொண்டது. ஒண்ணு ஞானம்னு சொல்லுவாங்க, ஒண்ணு ஒரு தீர்க்க தரிசனம்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டையுமே தலையாக கொண்ட ஒரு அற்புத புல். வேற எந்த நாட்டிலையும் இப்படியெல்லாம் அவங்களுக்கு தோணி இருக்குமா? நம்ம வந்து நம்மளுடைய குணங்களையும் நம்மளுடைய உணர்வுகளையும் வச்சு அதுக்கு ஒரு மிருகமோ அல்லது ஒரு பறவையோ உரு கொடுத்து அதை தெய்வத்திற்கு சாத்தினார்கள் என்பதுதான் ஒரு பெரிய விஷயம்.